சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இப்பொழுது நாம் தரிசனம் செய்யும் தலம் தியாக சமுத்திரம். இந்த தலம் வந்து தஞ்சாவூர்லேருந்து ஒரு முப்பத்தி ஆறு கிலோமீட்டரிலும், கும்பகோணத்திலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்குள், சாமிமலையிலேருந்து மூணு கிலோமீட்டர்லேயும் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் இறைவன் மகாலிங்கேஸ்வரர். அம்பாள் வந்து ஸ்ரீ பிரகத சுந்தர குஜலாம்பாள். இந்த கோயில் நிறையா தடவை நான் பார்க்கணும், தரிசனம் பண்ணணும்னு நினச்சிட்ருப்பேன். ஆனால் ஒவ்வொரு தரமும் அதற்கான சந்தர்ப்பம் அமையலை. அப்படி அமைஞ்சாலும் கோவில் நட சாத்தி இருக்கும். இன்று அந்த வாய்ப்பு கிடைத்தது. இப்போ த போன வருஷம்தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். கிழக்கு வாசலை வந்து திறக்கறதில்ல. ஏதாவது முக்கியமான விசேஷங்கள், அதாவது மாத பிரதோஷம், மகா சிவராத்திரி, முக்கிய விழாக்கள் மட்டும்தான் அந்த கிழக்கு வாசல் திறப்பாங்களாம். பிரதோஷம் வந்து நட நடந்துகிட்ருக்கு. அங்கே இருந்த பூஜை செய்கிற ஐயர் வந்து இதை பற்றி வரலாறுலாம் சரியாக தெரியல அவருக்கு. அவர்கிட்ட கேட்டேன், அவர் வந்து சரியாக தெரியல. இந்த அம்பாள் வந் அம்பாள் வந்து பார்க்க ரொம்ப நல்லா இருக்காங்க, அழகாக. கோயில் கா இப்போ கல்வெட்டு, இப்போ சாமியோட மூலஸ்தானத்துக்கு முன்னாடி படியில் ஒரு கல்வெட்டு இருக்குது. இறைவன் பெயர் வந்து மகாலிங்கேஸ்வரர். மேலே பார்த்தீங்கன்னா மீன் சின்னம் பொறிச்சிருக்காங்க. அதை சுட்டி காட்டி இது பா பாண்டியனை கட்டின கோவில்னு சொன்னாங்க. அதை வச்சு மட்டுமே நம்ம சொல்ல முடியாது. ரெண்டே ரெண்டு மீன் மட்டும் சுவாமி சன்னதிக்கு மேலே இருக்குது. அம்பாள் வந்து பிரகத சுந்தர குஜலாம்பாள். மாடக்கோயில் வடிவில் இருக்குது. ஆனால் மாடக்கோயிலான்னு தெரியலை. ஏன்னா சில இது வச்சு பார்க்கும்போது மாடக்கோயில் மாதிரியும் தெரியலை. மாடக்கோயில் அமைப்புலேயும் இந்த கோவில் இருக்கிறது. ரொம்ப நல்லா நீட்டாக பராமரிக்கிறாங்க. நல்லா ரொம்ப இந்த ஆலயம் வந்து நம்ம திருவையாறுலேருந்து கும்பகோணம் போகிறதுக்கு முன்னாடி, அதாவது சாமிமலை மூணு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இந்த ஆலயம் ரோட்லேயே அமைஞ்சிருக்கு. அதை சொல்ல முன்னா முன்னாடி சொல்ல மறந்துட்டேன்.